என் வீட்டில் நான் தான் மூத்த பொண்ணு. எனக்கு தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்க. வெளிநாட்டில் நல்ல சேலரியில் நல்ல ஜாப் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் என்னோட ஹஸ்பண்டோட ப்ரப்போசல் கிடைச்சிச்சு. என் கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் என்னோட ஹஸ்பண்டை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த குடும்பத்தில் அவங்க அம்மானால நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்டை யாருமே எதுவுமே எதிர்த்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்கு, அவர் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அவருக்கு அடங்கி தான் போவாங்க. அந்த குடும்பத்திலையும் சில நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. அவங்க எனக்கு அப்பப்போ ஆறுதலாக இருப்பாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு ஆண் குழந்தையுமே இருக்கு. வீட்டு செலவுக்கோ சாப்பிட்றதுக்கோ அப்படின்னு எந்த குறையுமே என்னோட ஹஸ்பண்ட் வச்சதில்லை. ஆனா என்னை ஒரு மனுஷியா கூட மதிக்கிறதே இல்லை. என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு இன்னொரு பொண்ணோட அஃபேர் இருக்கு. அந்த பொண்ணுக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க. அந்த பொண்ணு அந்த அஞ்சு குழந்தைகளையும் அவளோட ஹஸ்பண்டை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோட கணவரோட எப்பவுமே சுத்திக்கிட்டே இருப்பா. இவரும் அவளுக்கு நிறைய செலவு பண்ணுவாரு. சம்பாதிக்கிற காசு முழுக்க முழுக்க அவளுக்கே தான் செலவு பண்ணுவாரு. நிறைய வேர்ல்டு டூர் எல்லாம் போவாங்க. அந்த லேடிக்கு என்னை விட ரொம்பவே வயசு ஜாஸ்தி.
அந்த எப்போ.